My dear students and parents, நிறைய பேர் இப்போ எல்லாருமே கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல மார்க் வாங்கியிருந்தாலும் சீட்டு கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் கம்மியாக வாங்கியிருந்தால் பார்டரில் இருக்கோமே, நமக்கு கிடச்சிருமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தேகம் மனசுக்குள்ளே இருக்குது. அந்த சந்தேகத்தோடு நம்ம கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். மார்க் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நிறைய பேர் யூடியூப்பில் கட் ஆஃப் வீடியோஸ்லாம் போட்டிருக்காங்க, பார்த்துருக்கோம். அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தால் கூட கடவுளே நம்ம கிடச்சிராதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தோட கொஞ்சம் பேர் காத்துட்ருக்கோம். சரி, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற குழப்பத்தில் நீங்கள் இருப்பீங்க. என்ன டிசைட் பண்ணுறது? ஒருவேளை கிடச்சிட்டா ஓகே, நம்ம போக போகிறோம், கிடைக்கலனா என்ன பண்ணலாம் அப்படிங்கிற யோசனை வரும். வேரியஸ் ஆப்ஷன்ஸ் நம்ம யோசிப்போம் இல்லையா? பிடிஎஸ் படிக்கலாமா, அக்ரி படிக்கலாமா, சித்தா ஆயுர்வேதா அப்படி படிக்கலாமா, ஃபாரினில் போய் எதுவும் எம்பிபிஎஸ் படிக்கலாமா, அப்படி இப்படி பலவிதமான குழப்பத்தில் நம்ம இருப்போம். இப்போ இன்னொரு தரம் இன்ஸ்டிடியூட்டில் வந்து நம்ம ஒரு ரெசிடென்ஷியல் கோச்சிங்கில் வந்து தங்கி படித்து பரீட்சை எழுதலாமா அப்படிங்கிற யோசனையும் வரும். அதில் சில தயக்கங்கள் இருக்கும். திரும்ப திரும்ப ஒரு மோர் தேன் 2 டைம்ஸ் படித்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் வந்து ஏற்கனவே ஒரு இன்ஸ்டியூட்டில் படித்தேன், அப்புறம் வேறு ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் படித்தேன், பேரண்ட்ஸ் எனக்காக நிறையவே செலவு பண்ணிட்டாங்க, நானும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், இன்னொரு தரம் நான் போய் மறுபடியும் படிக்கிறதுங்கிறது எனக்குமே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ப்ளஸ் வீட்டில் அப்பா அம்மாவுக்கு செலவு வைக்க வேண்டாமே அப்படிங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க சில பேர் இருப்பீங்க. இருந்தாலும் என்னடா நமக்கு எம்பிபிஎஸ் படிக்கலாங்கிற ஆசையில் இத்தனை வருஷமாக இருந்துட்டோமே, இப்போ அது இல்லாமல் போயிடுச்சே அப்படிங்கிற ஒரு சின்ன கவலையும் அதிருப்தியும் கூட இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் 12th முடித்தவங்களுக்கு வீட்டில் சொல்லுவாங்க, ஓகே நீ போய் சேரு, இன்ஸ்டியூட்டில் போய் சேர்த்து விட்றேன் படி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து இத்தனை நாள் நான் வீட்டிலே இருந்துட்டேன், படிச்சிட்டேன், இப்போ அம்மா விட்டுட்டு அப்பா விட்டுட்டு தம்பி தங்கச்சி விட்டுட்டு ஹாஸ்டலில் போய் இருக்கிறது எனக்கு பிடிக்கல, பழக்கம் இல்லை, ஹோம் சிக்னஸ் அப்படின்னு கொண்டு வந்து சேர்த்தா உடனே வீட்டு ஞாபகம் வந்துருச்சு, நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள். ஸோ இதுக்கெல்லாம் என்ன வழி? ரொம்பவும் பணங்காசு செலவு பண்ணாமல் வீட்டிலே செல்ஃப் ஸ்டடி பண்ணலாமா அப்படி ஒரு யோசனை நிறைய பேருக்கு வரும். அதில் கூடவே ஒரு தயக்கம் என்ன வரும்? செல்ஃப் ஸ்டடி நம்ம பண்ணால் நம்ம வந்து ரொம்ப சின்சியராக படிப்போமா? ஒரு இன்ஸ்டியூட்னா ஒரு ப்ரோக்ராம் ஒன்று இருக்கும், டெஸ்ட் கேலண்டர் ஒன்று இருக்கும், நம்ம வீட்டில் உட்காந்து படிக்கும்போது சின்சியராக நம்ம படிப்போமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு ஸ்டூடெண்ட்டுக்கும் வரும், அப்பா அம்மாவுக்கும் வரும். இன்னொன்று, நம்ம படிச்சிட்டோங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? உடனே உடனே டெஸ்ட் எழுதி பார்க்க முடியுமா?
சரி, அப்படி டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது நம்ம நல்லா தான் எழுதுகிறோமா, இல்லை மற்றவங்க அதிகமாக படிச்சுட்டு இருக்காங்களா? இப்போ ஒரு இன்ஸ்டியூட்டில் படிக்கும்போது ஒரு 100 பேர் படிக்கிற இடத்துல நம்ம டெஸ்ட் எழுதும்போது நம்ம மார்க் என்ன, மற்றவங்களோட மார்க் என்னன்னு பார்க்க முடியுது. இதில் அந்த கம்பேரிசன் இல்லைன்னா நம்ம நல்லா தான் படிச்சுட்டு இருக்கோமா எப்படி? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் தனியாகவே ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வேகமாக ஓடுறோமா மெதுவாக ஓடுறோமான்னு புரியாது இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தேகம் இருக்கும். சரி, படிக்கும்போது டவுட்ஸ் வந்தால் என்ன பண்ணுறது? அதெல்லாம் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணால் கண்ணாபிரான்னு வருது, கரெக்டான கேள்விக்கான பதில் வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறது அப்படின்னா, பொதுவாக இந்த பயம் எதில் வரும்னா ஃபிசிக்ஸில் வரும். பயாலஜியில் கூட கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் எல்லாருக்கும், ரிப்பீட்டடாக படிக்கிறவங்களுக்கு இருக்கும். ஃபிசிக்ஸில் ஒரு டவுட் வந்தால் என்ன பண்ணுறது? ஒரு ப்ராப்ளம் நம்ம போடும்போது அதிக டைம் ஆகுது, இதை ஏதாவது ஷார்ட்டாக போட முடியுமா, வைக்க முடியுமா, ஏதாவது சொல்லி கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை எல்லாமே வருது. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது என்ன ஒரு கரெக்டான சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்க முடியும்? Looking at from your point of view, இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்ததோட விளைவு தான் இந்த ப்ரோக்ராம். இது என்ன அப்படின்னா, Shakthi's NEET 26 test batch, you Khan say no. இதை வந்து வேணான்னு உங்களால் சொல்ல முடியாது. ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு அருமையான ப்ரோக்ராம். யாருக்கு அப்படின்னா, சார் அதிகமாக செலவு பண்ண முடியாது சார், வீட்டில் தான் இருந்து படிக்க போகிறேன் சார், மார்க்கு கொஞ்சம் கம்மியாக வாங்கிட்டேன் சார், ஆனால் என்னை கொஞ்சம் தேத்தி விட்டுறணும் சார் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இது. சரி, அது என்ன ப்ரோக்ராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எண்ட் ஆஃப் this month உங்களுக்கு வந்து கவுன்சிலிங்கில் என்ன ஆகுது, நமக்கு சீட்டு கிடைக்குதா கிடைக்கலையா, அந்த கிளாரிட்டிலாம் ஃபஸ்ட்டு வரட்டும். ஓகே, நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம்? 30th July, month end 30th July வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த 30th July இந்த ப்ரோக்ராம் அருமையான விஷயம் என்னென்னா, இது ஆஃப்லைன்லையும் உண்டு, ஆன்லைன்லையும் உண்டு. ஸோ நீங்கள் வந்து எங்கேயோ இருக்கீங்க, நான் திருச்சியில் இருக்கேன், நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் இருக்கீங்க, சென்னையில் இருக்கீங்க, கன்னியாகுமரியில் இருக்கீங்க, நோ ப்ராப்ளம். நீங்கள் இங்கே வந்தால் தான் ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குது, வர வேண்டியது இல்லை. அப்போ வீட்டில் இருந்துக்கிட்டே படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, டெஸ்ட் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? டெஃபினட்டாக இருக்குது. ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டுமே இருக்குது. ஒரு சில பேர் வந்து, சார் நான் வந்து இந்த ரிப்பீட் பண்ணுறதே எனக்கு பிடிக்கல சார், நான் +2 பரீட்சை எழுதும்போதே நீட்டு எழுதிடணும், அதுலேயே நான் ஜெயிச்சிடணும் சார் அப்படின்னு சில பேர் ஆசைப்படுறவங்க இருக்காங்க, பேரண்ட்ஸும் இருக்காங்க. அது என்ன அப்படியே போயிட்டே இருக்கும்போது போக வேண்டியதானே, மறுபடியும் அதில் ஒரு பிரேக் வந்து மறுபடியும் ஒரு வருஷம் படித்து, அதெல்லாம் இல்லாமல் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டே வரும்போதே நம்ம நீட் கிளியர் பண்ணி நல்ல மார்க் வாங்கிட்டா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும்.
அதற்காக போயிட்டு ஒரு ரெசிடென்ஷியல் ஸ்கூலில் போயிட்டு ஒரு 2 வருஷம் படிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. இன்டகிரேட்டட் ப்ரோக்ராமில் சேர்ந்து படிக்க வேண்டியது கட்டாயமாக இருக்குது. அந்த மாதிரி students, the student is very good, but ஸ்கூலில் அவ்வளோ ஃபெசிலிட்டி இல்லை அப்படின்னா கூட இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என்னென்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு மோடுமே இருக்குது. ஃப்ரெஷர் ரிப்பீட்டர் ரெண்டு பேருக்குமே. ஒரு இப்போ 12th படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, போன வருஷமே 12th முடிச்சு அல்லது 2 வருஷத்துக்கு முன்னாடியே 12th முடிச்சு நீட்டை ஒரு தரம் ரெண்டு தரம் எழுதின ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரிப்பீட்டர் ரிப்பீட்டர் எல்லாருக்குமே இதில் என்ன நம்ம பண்ணுறோங்கிறத நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு 81 சாப்டர்லையும் ஃபுல் சாப்டர் டெஸ்ட் வைக்கிறோம். 81 சாப்டர்ஸ்லையுமே ஃபுல் சாப்டர் டெஸ்ட். ஃபிசிக்ஸில் ஒரு 28 சாப்டர்ஸ், கெமிஸ்ட்ரியில் 21 சாப்டர்ஸ், பயாலஜியில் 32 சாப்டர்ஸ், ஆல் 81 சாப்டரில் அருமையாக ஃபுல் சாப்டர் டெஸ்ட் எழுதுகிறோம். 8 பயாலஜி பார்ட் டெஸ்ட் எழுதுகிறோம், 14 physics பார்ட் டெஸ்ட் எழுதுகிறோம், 7 கெமிஸ்ட்ரி பார்ட் டெஸ்ட் எழுதுகிறோம். பார்க்கலாமா? எஸ். 30ஆம் தேதி ஆரம்பிக்கிறோம். நீங்கள் வீட்டில் தான் உட்காந்து நல்லா படிக்கிறீங்க. என்ன லிவிங் வேர்ல்டு நல்லா படிச்சிடுறீங்க. சாயங்காலம் 6 மணி, அதாவது ஃப்ரெஷர்னா ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்துடலாம். ரிப்பீட்டர்ஸ் அப்படின்னா நம்ம வீட்டில் தான் இருக்கிறோம், நல்லா படிச்சுட்டு ரெடியாக இருக்கிறோம். கரெக்டாக 6 மணிக்கு நம்ம டெஸ்ட் ஓப்பன் ஆகும். நீங்கள் ஒரு 5:55க்கெல்லாம் நம்ம போர்ட்டலில் வந்து ரெடியாக வெயிட்டிங்கில் இருக்கிறீங்க. டெஸ்ட் ஓப்பன் பண்ணவுடனே கட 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 கடன்னு ஆன்சர் பண்ணுறீங்க. 45 questions, 180 marks, 30 minutes. 6:30க்கு test submit ஆயிரும். நீங்களே சப்மிட் பண்ணிடுவீங்க அதுக்கு முன்னாடி முடிச்சிங்கன்னா, அல்லது அந்த டைம் ஆனவுடனே சப்மிட் ஆயிரும். அது வந்து எவாலுவேஷன் நடக்கும். உங்களுக்கு உங்களோட மார்க் வரும். நாங்கள் டிக்ளேர் the result அப்படின்னு கொடுத்த உடனே உங்களோட மார்க் உங்களுக்கு வரும். ப்ளஸ் எவ்வளோ பேர் இந்த டெஸ்ட் எழுதுனாங்க, ஆவரேஜ் மார்க் என்ன, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க, அபவ் ஆவரேஜா, ஆவரேஜில் இருக்கீங்களா, இல்லை நீங்கள் தான் டாப்பரா, உங்களோட ரேங்க் என்ன, உங்களோட ரேங்க் என்ன, உங்களோட மார்க் என்ன, மற்றவங்களோட மார்க் என்ன, எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ லிவிங் வேர்ல்டில் what is your position நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. அடுத்த நாள் 24 ஹவர்ஸ் படிச்சுட்டே இருக்கீங்க. பயாலஜிக்கல் கிளாசிஃபிகேஷன் அதே மாதிரி 6 to 6:30 அடுத்த பரீட்சை எழுதுறீங்க. 45 questions, 30 minutes. Okay, எழுதிடுறீங்க. இப்போ ஏதாவது கொஸ்டினுக்கு டவுட் இருந்தால் என்ன சார்னா, அந்த டெஸ்ட் சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் அதில் காமிக்கும், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் காமிக்கும். அப்போ உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு நீங்கள், அதாவது ஒரு ஆப்ஷன் நீங்கள் போட்ட ஆப்ஷன் தப்பாக இருந்தால் அது ஏன் தப்பு, எது கரெக்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பிளான்ட் கிங்டம், அப்புறம் அனிமல் கிங்டம். ஓகே, வரிசையாக ஆர்டர் படி புக்கு ஆர்டரில் 4 நாள் 4 பரீட்சை எழுதிட்டீங்க. அடுத்த நாள் என்ன பண்ண போறீங்க? 4 சாப்டர்ஸ் பயாலஜி. இப்போ 4 சாப்டர் தனித்தனியாக எழுதுறீங்க இல்லையா, அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பரீட்சை அருமையாக எழுதுறீங்க. இது 90 கொஸ்டின்ஸ்.
அப்போ 2 மணி நேரம் 6 to 7 நீங்கள் இது அரை மணி நேரம், இது 1 மணி நேரம். 6 to 7 biology தானே, 1 hour போதும். 1 hour 90 questions, 360 வருதா இல்லையா? உங்களுடைய ஆசையே அதானே. பயாலஜினா 360 வாங்கணும், அது வருதா? 4 சாப்டரில் பார்த்துக்கிறீங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்? கெமிஸ்ட்ரி. அடுத்த நாள் ஒரு ஃபிசிக்கல், ஒரு ஆர்கானிக், ஒரு இன்ஆர்கானிக் அப்படி படிக்க போகிறோம். So some basic concept of chemistry one day ஃபுல்லாக படிச்சுட்டு 45 கொஸ்டின் 180 மார்க் பரிச்சு எழுதுறீங்க. கெமிஸ்ட்ரிங்கிறப்ப கொஞ்சம் கூட டைம் உங்களுக்கு தேவைப்படும், 6 to 7 அது எழுதுறீங்க. பீரியாடிக் கிளாசிஃபிகேஷன் அடுத்த நாள். அடுத்த நாள் some basic principles and techniques of organic chemistry, அதாவது ஜிஓசி படிக்கிறீங்க, அது எழுத போகிறீங்க. ஸோ 3 கெமிஸ்ட்ரி, ஒரு ஃபிசிக்கல், ஒரு இன்ஆர்கானிக், ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எழுதுறீங்க. Evening 6 to 7, 45 question, 180 mark அருமையாக எழுதுறீங்க. இதை ஆஃப்லைனில் எழுதுறவங்க திருச்சிலையும் மதுரையிலையும் நம்ம சென்டரில் வந்து டெய்லி சாயங்காலம் வந்து இந்த பரீட்சை எழுதிட்டு போகலாம். இது ஆஃப்லைன் மோடில் எழுத வாய்ப்பு இருக்கிறவங்க எழுதலாம், மற்றவங்க வெளியூரில் இருக்கிறவங்க ஆன்லைன் மோடில் எழுதலாம். ஓகே, இந்த ஆன்லைன் மோடில் இது எழுதுகிறோம். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸு யூனிட் அண்ட் மெஷர்மெண்ட் எழுதுறீங்க. Motion in a straight line first 2 chapters 11th போர்ஷனில் படிக்கிறீங்க. 8ஆம் தேதி ஒரு பரீட்சை, 9ஆம் தேதி அடுத்த பரீட்சை. ஃபிசிக்ஸ்னால் 1.25 மணி நேரம், 45 கொஸ்டின்ஸ், 180 மார்க்ஸ் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் இந்த 2 சாப்டரையும் சேர்த்து ஒரு பரீட்சை. ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியில் இந்த மூணையும் சேர்த்து ஒரு 3 சாப்டர் கெமிஸ்ட்ரி எழுதுறீங்க. ஃபிசிக்ஸில் இது 2 எழுதுறோம்னா 2 சாப்டர் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் எழுதுறீங்க. அதுக்கப்புறம் +2 ஃபிசிக்ஸில் போயிட்டு எலக்ட்ரிக் சார்ஜ் ஒரு பரீட்சை, பொட்டென்ஷியல் கெப்பாசிட்டர் ஒரு பரீட்சை எழுதுறோம். அது ரெண்டையும் சேர்த்து ஒரு பரீட்சை எழுதுறோம். இது 11ஆம் தேதி எலக்ட்ரிக் சார்ஜ், 12ஆம் தேதி பொட்டென்ஷியல் கெப்பாசிட்டர், 13ஆம் தேதி 2 சாப்டர் எக்ஸாம். அதுக்கப்புறம் பயாலஜிக்கு போயிடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பயாலஜியில் 4 லெசன் முடிஞ்சு, கெமிஸ்ட்ரியில் 3 லெசன் முடிஞ்சு, ஃபிசிக்ஸில் 2 + 2 4 லெசன் முடிஞ்சு. Coming to biology again, morphology எழுதுறோம். அடுத்த நாள் Independence Day, it's a holiday. அடுத்த நாள் anatomy, structural organisation and animal, cell the unit of life. 4 chapter வரிசையாக 1 by 1 எழுதுறீங்க. இதெல்லாமே 45 question, 6 to 6:30 அது மாதிரி எழுதிடுறீங்க. Then 4 chapter biology exam எழுதுறீங்க. சரியா? மறுபடியும் அதே மெத்தட், கெமிஸ்ட்ரியில் 3 லெசன் எழுதுகிறோம், 3 சாப்டர் கெமிஸ்ட்ரி எழுதுகிறோம். Structure of atom, chemical bonding, hydrocarbon. ஃபிசிக்ஸில் பார்த்தீங்கன்னா motion in a plane, laws of motion. அதுக்கப்புறம் current, electricity, moving charge, 2 + 2 4 chapter. நம்ம 2 சாப்டர் எக்ஸாம், 2 சாப்டர் எக்ஸாம் எழுதிடுறோம். மறுபடியும் அதே மாதிரி பயாலஜியில் 4 பரீட்சை எழுதுகிறோம். இப்போ செப்டம்பர் வந்துட்டோம். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் 3 எக்ஸாம் எழுதுகிறோம். அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸில் 2 2 அதே மெத்தடில் போகிறோம். தென் பயாலஜியில் மறுபடியும் 4 பரீட்சை எழுதுகிறோம். இப்போ செப்டம்பர் 19th வந்துட்டோம். தென் கெமிஸ்ட்ரியில் 3 சாப்டர் எழுதுகிறோம். ஃபிசிக்ஸில் 2, ஒரு பரீட்சை 2 சாப்டர்ஸ், அப்புறம் 2 different chapters, then 2 chapter exam, அதே மெத்தடில் போகிறோம். பயாலஜி எழுதும்போது நடுவில் ஒரு ஹாலிடே வருது, விஜயதசமி. 4 நாள் இந்த இது படிச்சுட்டு 4 சாப்டர் எக்ஸாம் எழுதுகிறோம்.
கெமிஸ்ட்ரியில் ஒரு 3 சாப்டர், அப்புறம் ஃபிசிக்ஸில் 2 and 2, மறுபடியும் கெமிஸ்ட்ரியில் 4 சாப்டர். தீபாவளி வந்துருச்சு, தீபாவளி ஹாலிடேஸ். அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் 3 சாப்டர்ஸ், ஃபிசிக்ஸில் 2 சாப்டர், ஃபிசிக்ஸில் 2 சாப்டர், தென் பயாலஜியில் 4 சாப்டர், தென் கெமிஸ்ட்ரியில் 3 சாப்டர், ஃபிசிக்ஸில் 2 சாப்டர், 2 சாப்டர் கம்ப்ளீட்டாக முடியுது. பயாலஜியில் 4 chapter. All lessons are over. அப்போ நமக்கு வந்து 21 November all 81 chapters நம்ம வந்து ஒரு ஒரு யூனிட்டாக டெஸ்ட் எழுதிட்டோம். பயாலஜியில் 4 4 சாப்டராக ஒரு தரம் எழுதிட்டே வந்திருக்கோம். கெமிஸ்ட்ரியில் 3 3 சாப்டராக எழுதிட்டே வந்திருக்கோம். ஃபிசிக்ஸில் 2 2 சாப்டராக எழுதிட்டே வந்திருக்கோம். கம்ப்ளீட்டாக எழுதி எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த சைக்கிள் நம்ம போகிறோம். இது வந்து யூனிட் டெஸ்ட் முடிச்சதுக்கப்புறம் பார்ட் டெஸ்ட் நம்ம போகிறோம். இந்த பார்ட் டெஸ்ட் வந்து 9 சாப்டர் டெஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 9 எக்ஸாம் நம்ம எழுதுகிறோம். இந்த ஃபஸ்ட்டு 9 சாப்டரில் என்ன இருக்குது அப்படின்னா, ஃபிசிக்ஸில் units and measurement, motion in straight line, electric charge இருக்குது. கெமிஸ்ட்ரியில் some basic concept of chemistry, periodic classification இருக்குது. பயாலஜியில் living world, biological classification, plant kingdom, animal kingdom இருக்குது. இப்போ மொத்தமாக என்ன ஆகுதுன்னா 9 சாப்டர் டெஸ்ட். இது வந்து 720 மார்க், 180 questions, evening 6 to 9. ஓகேயா? அருமையாக ஒரு 3 hours exam, exactly like NEET. 9 chapter மட்டும், 180 கொஸ்டின், 3 hours பரீட்சை எழுதுறீங்க. சப்மிட் பண்ண உடனே உங்களுக்கு 720க்கு எவ்வளோ மார்க்குன்னு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் யாராவது 720 700 வாங்கியிருக்காங்களா தெரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு மார்க் எவ்வளவு, ஆவரேஜ் மார்க் எவ்வளவு, உங்களுடைய ப்ரோக்ரஸ். இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய ப்ரோக்ரஸ் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு கிராஃப் மாதிரி நீங்கள் ஆரம்பத்தில் பயாலஜி கிராஃப் எப்படி இருக்கும், ஸ்டார்டிங்கில் உங்கள் மார்க் எப்படி, அடுத்து எப்படி, என்ன ஃபிசிக்ஸோட கிராஃப் எப்படி போகுது, கெமிஸ்ட்ரியோட கிராஃப் எப்படி போகுது, அதெல்லாம் பார்க்க முடியும். தென் இந்த 9 சாப்டர் எக்ஸாம் 9 முறை எழுதணும். அப்போ தான் 81 சாப்டர்ஸ் முடியும். 26ஆம் தேதி நம்ம ஆரம்பித்தோம். அப்புறம் டிசம்பர் வந்துருச்சு. அடுத்த பரீட்சை டிசம்பர் 6, டிசம்பர் 11, டிசம்பர் 16, டிசம்பர் 21, டிசம்பர் 26, இப்படி போயிட்டே இருக்குது. December 31 9 chapter exam. Then 5th January கடைசி 9 சாப்டர் எக்ஸாம். அப்போ 81 யூனிட் எழுதிட்டோம். அப்புறம் 9 9 சாப்டராக இது ஒரு 81 இன்னொரு தரம் ரிவைஸ் பண்ணி எழுதிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஜுவாலஜி மட்டும் +1 ஜுவாலஜி மட்டும் படிச்சுட்டு ஒரு 2 நாள் +1 ஜுவாலஜி மட்டும் படிச்சுட்டு ஒரு பரீட்சை எழுதுகிறோம். 90 கொஸ்டின்ஸ், 360 மார்க்கு அந்த பரீட்சை எழுதுகிறோம். +2 ஜுவாலஜி மட்டும் அது ஒரு 360 மார்க் எழுதுகிறோம். நடுவில் பொங்கல் ஹாலிடேஸ்லாம் வருது. இந்த பொங்கல் ஹாலிடேஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் +1 பாட்டனி அது ஒரு 90 கொஸ்டின்ஸ் எழுதுகிறோம். அப்புறம் +2 பாட்டனி அது ஒரு 90 கொஸ்டின் எழுதிடுறோம். அப்போ +1 zoology, +2 zoology, +1 botany, +2 botany எல்லாம் எழுதிட்டு ஃபுல் பயாலஜி அது ஒன்று எழுதுகிறோம். ஃபுல் பயாலஜி எழுதின பிறகு இப்போ ஒரு 3 நாள் படிச்சுட்டு ஃபுல் இன்ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எழுதுகிறோம். 3 நாள் படிச்சுட்டு ஃபுல் ஃபிசிக்கல் கெமிஸ்ட்ரி எழுதுகிறோம். 3 நாள் படிச்சுட்டு ஃபுல் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி எழுதுகிறோம். அது எல்லாம் எழுதி முடிச்சுட்டு மறுபடியும் 3 நாள் படிச்சுட்டு பிப்ரவரி 8ஆம் தேதி ஃபுல் கெமிஸ்ட்ரி 90 கொஸ்டின் ஃபுல் கெமிஸ்ட்ரி எழுதுறோம். ரைட்டா? அடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, ஃபிசிக்ஸ் நிறையா பரீட்சை எழுதுனீங்களே, ஏதாவது கொஸ்டின் டவுட் இருக்கா அப்படின்னு கேட்பேன். இப்போவே சொல்கிறேன் உங்கள்கிட்ட, டவுட்டெல்லாம் நீங்கள் அனுப்பலாம், அதுக்கான ப்ரொவிஷன்லாம் நம்ம கொடுப்போம். அப்போ நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் எனக்கு டவுட் இருக்குது, இது டவுட் இருக்குன்னு என்னோடய ஃபோன் நம்பர் தான் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுவீங்க. அந்த டவுட்ஃபுல் கொஸ்டினுக்கு ஒரு கிளாஸ். இது வந்து it is not a test, இது ஆன்லைன் கிளாஸ். புரியுதா? ஆன்லைன் கிளாஸ் எத்தனை கிளாஸ் போடுறோம் அப்படின்னா 14 கிளாஸ் போடுறோம். ஃபஸ்ட்டு 2 சாப்டரில் இருக்கிற டவுட் மட்டும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் டெஸ்ட் பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய டவுட் எல்லாத்தையும் சேர்த்து இதுதான் நீங்கள் கேட்ட டவுட். இந்த டவுட் ஃபுல்லாக டிஸ்கஸ் நம்ம பண்ணுறது ஒரு இன்டராக்டிவ் ஆன்லைன் கிளாஸ். இது ஒரு 1.5 மணி நேரம் கிளாஸ், 6 to 7:30. இந்த கிளாஸில் நீங்கள் வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம், சார் இந்த கொஸ்டின் நம்பர் 13 டிஸ்கஸ் பண்ணுங்கள், கொஸ்டின் நம்பர் 20 டிஸ்கஸ் பண்ணுங்கள் கேட்கலாம். இல்லை வேறு ஏதாவது டவுட்டுன்னா இந்த கான்செப்டை சொல்லுங்கன்னு கேட்கலாம். இந்த டவுட்டு கிளாஸ் 14 டேஸ் நமக்கு நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் doubt clarification class. So 4 chapter டவுட்லாம் clarify பண்ணியாச்சு. ஓகே, அதில் ஒரு டெஸ்ட் எழுது, 4 சாப்டர் டெஸ்ட். அடுத்து 2 சாப்டர் டவுட் கிளாரிஃபிகேஷன், 2 சாப்டர் டவுட் clarification, நாலையும் சேர்த்து ஒரு டெஸ்ட் எழுதிரு. அதே மாதிரி எத்தனை தரம் 4 சாப்டர் எழுதுறோம்? 7 times. 7 into 4 28 chapters முடிக்கிறோம். 4 சாப்டர் டெஸ்ட் எழுதுறோம், 4 சாப்டர் எழுதுறோம், அடுத்து 4 சாப்டர், அடுத்து 4 சாப்டர், அடுத்து 4 சாப்டர். எல்லாத்துக்கும் கிளாஸ் இருக்குது, டிஸ்கஷன் இருக்குது, எல்லாம் டவுட்லாம் கேட்டுட்டு டெஸ்ட் எழுதுறோம். டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு 2 நாள் ஸ்டடி. இதுலையும் டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸஸ் தேவைப்படுதுன்னா போடுவேன். போட்டு full physics exam 4th March. So ஒரு டெஸ்ட் சீரீஸ்லேயே உங்களுக்கு தேவையான ஃபிசிக்ஸ் டவுட் கிளாஸ் கொண்டு வந்திருக்கேன். ஓகே, அதுக்கப்புறம் ஃபுல் ஃபிசிக்ஸ் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறம் 3 நாள் படிச்சுட்டு மாடல், இதுதான் உங்களுடைய 8th March வந்து ஃபுல் போர்ஷன் மாடல் எக்ஸாம், ஒரு நீட் மாடல் எக்ஸாம் மத்தியானம் 2 to 5. So அந்த டைம் 2 to 5 இந்த மாடல் எக்ஸாம். ஸோ இதெல்லாம் வந்து ஈவினிங் 6 to 9 வந்து ஃப்ரெஷருக்கு நடக்கும். ஃப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் 6 to 9 பரீட்சை நடக்கும். பட் ரெகுலராக படிச்சுட்டு இருக்கவங்க ரிப்பீட்டர்ஸ்க்கு வந்து அந்த டைம் ஜோனுக்கு அவங்கள கொண்டு வர்றதுக்காக 2 to 5. ஓகேயா? மார்ச் மாதத்துலேருந்து நம்மளோட டைம் ஜோனுக்கு நம்ம வரோம். மத்தியானம் 2 to 5 first model, அடுத்து மார்ச் 11 ரெண்டாவது மாடல், மூணாவது மாடல் மார்ச் 14, நாலாவது மாடல் 7. எப்போதுமே 2 நாள் படிக்க டைம் இருக்குது. ஒரு ஒரு மாடல் எக்ஸாம் முடித்தோன்னா கம்ப்ளீட்டாக ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தடுத்த பரீட்சை எழுதுறீங்க. மாடல் 5, 6 எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு ஒரு போராட்டமாக இருக்கோ அந்த சப்ஜெக்டை இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் வந்துகிட்டே இருக்கீங்க. அப்புறம் மாடல் 8 அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பேட்சில் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் வந்து, சார் எனக்கு இந்த மாடல் எக்ஸாம் எல்லாம் வந்து எழுதும்போது பேப்பர் பென் டெஸ்ட் நான் வந்து எழுதணும், பேப்பர் பென் டெஸ்ட்டில் எழுதுகிறேன் அப்படின்னு சொன்னால் ஆப்ஷன் 1, நீங்கள் திருச்சிக்கோ மதுரைக்கோ வந்துடலாம். அந்த 1 மந்த் ஹாஸ்டல் ஃபீஸ் வரும். இங்கே வந்து தங்கி நீங்கள் இந்த மாடல் எக்ஸாமை நீங்கள் எழுதலாம். எப்படி? Offline mode, paper pen test, OMR sheet வச்சு எழுதலாம். இங்கே தங்கி நீங்கள் படிக்கலாம், டெஸ்ட் எழுதலாம். ஆப்ஷன் 2, வீட்டுக்கு குரியரில் கொஸ்டின் பேப்பர் OMR sheet அனுப்பணும். நான் வந்து வீட்டில் ஆஃப்லைன் மோடில் எழுதுகிறேன், எனக்கு ஆன்லைன் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு வீட்டுக்கு குரியரில் இந்த OMR sheet and question paper அனுப்புவோம். அதை பார்த்து நீங்கள் பரீட்சையை வந்து எழுதிக்கலாம். தென் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஆன்சர் கீ அனுப்புவோம். நீங்கள் திருத்தி எவ்வளோ மார்க்குன்னு நீங்கள் பார்த்துக்க முடியும். This is another way of doing. Okay, இல்லை ஆன்லைன் எழுதுறேன்னா எழுதிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாடல் எத்தனை மாடல் நம்ம எழுதுகிறோம் பார்த்துங்க. ஏப்ரல் வந்துருச்சு, 2 நாள் படிக்கிறோம் மாடல், 2 நாள் படிக்கிறோம் மாடல், அப்படி எழுதிட்டே வரோம். 18 மாடல். நம்ம 28ஆம் தேதி அன்னைக்கு 18 மாடல் எக்ஸாம் நம்ம எழுதுகிறோம். அதுக்கப்புறம் அப்படியே படிச்சுட்டே இருக்கோம். 3ஆம் தேதி மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை நீட் எக்ஸாம். ஸோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸ். இது நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எத்தனை டெஸ்ட் இருக்குன்னு நீங்கள் கவுண்ட் பண்ணீங்களா? பண்ண முடிஞ்சிருக்காது. நானே சொல்கிறேன். இதில் எத்தனை டெஸ்ட் இருக்குது? 154 டெஸ்ட் இருக்குது. ஓகேயா? கவனிங்க. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கு ஃபீஸ் எவ்வளவு? 40,000 ருபீஸ். இது வந்து 154 டெஸ்ட் எழுத போகிறோம். 14 physics doubt clarification classes attend பண்ண போகிறோம். இது எல்லாம் சேர்த்து நிறைய மாடல் எக்ஸாம்லாம் வருது இல்லை, அதெல்லாம் இது உள்ளே வருது. எல்லாத்தையும் சேர்த்து total fees is 40,000 only. ஓகேயா? இது ஒரு அற்புதமான ஒரு கோர்ஸ். நம்ம வீட்டிலே இருந்து நம்ம படிக்கலாம். நம்ம ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு போக வேண்டியது இருக்காது, ஹாஸ்டல் ஃபீஸ் அதெல்லாம் இருக்காது. வீட்டில் நீங்கள் ஏற்கனவே ஒரு வருஷம் 2 வருஷம் படிச்சிருக்கீங்க. அப்போ MBBS கனவு உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டியது இல்லை. ஆனால் வீட்டிலே இருந்து அருமையாக படிக்கலாம். 40,000 is a reasonable cost. இதில் நிறையா இன்டர்நெட் சார்ஜஸ் இருக்குது, கொஸ்டின் நிறையா டைப் பண்ண வேண்டியது இருக்குது, கொஸ்டின் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது, சொல்யூஷன் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்குது, நிறையா வேலைகள் இருக்குது. அதை வந்து 14 டவுட் கிளாரிஃபிகேஷன் கிளாஸ் எல்லாமே இன்க்ளூசிவ் ஆஃப் this. Okay.
ரிஜிஸ்ட்ரேஷன் நான் பண்ணணும். ஓகே, இந்த டெஸ்ட் போர்ட்டல் வந்து it is available for only 100 students. சரியா? அதனால நீங்கள் உடனடியாக நீங்கள் புக் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன பண்ணணும்? ரிஜிஸ்டர் நான் I want NEET test batch, ரைட்டா? I want NEET test batch அப்படிங்கிறத உடனே நீங்கள் 8072272862 இந்த நம்பருக்கு உடனே நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா நான் வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்குவேன். It's very important because இதில் நம்பர் வந்து ரெஸ்ட்ரிக்டட், அதுக்கு மேலே அதை ஆட் பண்ண முடியாது. சரியா? அதனால் இது வந்து டெஸ்ட் பேட்ச் தேவை, உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு இருந்ததுன்னா இது பண்ணிடுங்க. இதில் என்னென்னா, வீட்டில் நம்ம படிச்சுட்டே இருக்கும்போது கொஞ்சம் கூட ரிலாக்ஸ் ஆக முடியாது. நம்ம மத்தியானம் படித்து, காலையில் படிக்கணும், மத்தியானம் படிக்கணும், சாயங்காலம் 6 மணிக்கு பரீட்சை எழுதியாகணும். டெய்லி சாயங்காலம் 6 மணிக்கு பரீட்சை இருக்குங்கிறதுனால நமக்கு வந்து ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். இன்னொன்று, என்ன படிக்கணும் ஏது படிக்கணும்னு குழப்பம்லாம் இருக்காது. இந்த டெஸ்ட் கேலண்டர் கையில் இருக்குல்ல, அந்த டெஸ்ட்டுக்கு படிக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி என்ன டெஸ்ட் வருதோ அதை தான் நம்ம ப்ரீவியஸ் டே நைட்லேருந்து படிச்சுட்டு இருப்போம். இன்னொன்று, சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்டும் நீங்களும் ஜாயின் பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு போட்டியாக எடுத்துக்கலாம். ஃப்ரெண்டோட மார்க் என்ன, என் மார்க் என்ன, அப்படி கம்பேர் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த ஸ்கோர் கார்டை பார்க்கும்போதே நீங்கள் எத்தனையாவது ரேங்க்கில் வரீங்கிறதே ஒரு போட்டியாக எடுத்துக்கிட்டு, நெக்ஸ்ட் டைம் நான் வந்து 10th பிளேஸ்லேருந்து 8th பிளேஸ்க்கு வரணும், 6th பிளேஸ்க்கு வரணும் அப்படின்னு ஒரு போட்டியாக எடுத்து நீங்கள் பண்ண முடியும். Shakthi's test batch, you just can't say no.